Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: சவால்களும் எதிர்ப்பும் உயர்வுக்கு வழி. ஆதார வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்கள். நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டு போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கும் அத்தாட்சியாயிருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயல். ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதுக்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் தைரியமானவர்களே, மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு, உயர்வுக்கு, மேன்மைக்கு உதவுவது அவனுக்கு ஏற்படும் எதிர்ப்பும் அவன் எதிர்கொள்ளும் சவால்களே. எதற்கெடுத்தால் இது சாத்தானின் வேலை என்று சொல்லிவிட்டு அவனை கட்டி ஜெபித்து கொண்டிருப்பதை காட்டிலும் இதில் என்னுடைய விசுவாசத்தை, வைராக்கியத்தை, தைரியத்தை, பொறுமையை காட்ட பிரயோகப்படுத்த வழி இருக்கிறதா என்று பார்க்க விசுவாசிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்ப்புகள், சவால்களை தேவனே வைப்பார் பல சமயங்கள். எதற்கு? இது தம் மக்களுக்கு அடுத்த படிக்கு, உயர்வுக்கு வாய்ப்புகள் என்று வைக்கிறார். இது அவசியம். இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை, சவால்களை வாய்ப்புகளாக எடுத்துக்கொண்ட தேவ பிள்ளைகள் யாவரும் எட்டி பிடிக்க முடியாத உயர்வில் இருக்கிறார்கள். எதிர்ப்புகளுக்கு, சவால்களுக்கு பயப்படாமல் துணிச்சலாக, இதைத்தான் வேதம் மருளாதிருப்பது என்கிறார். சந்திப்பவர்கள் தலைவராக ஆகிறார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சவுல் என்பவன் பின்னாலே பவுல், பவுல் அடிகளார் என்று மேன்மை பாராட்டப்பட்டவன் கிறிஸ்தவர்களை அடித்து துன்புறுத்தி சிறையில் அடைத்தான். விசுவாச மக்கள் சிதறடிக்கப்பட்டனர். எருசலேமில் அப்போஸ்தலர்களை தவிர மற்ற யாவரும் சிதறடிக்கப்பட்டனர், வெளியேற்றப்பட்டனர். வெவ்வேறு ஊர்களில் போய் பயந்து பதுங்கிக் கொள்ளவில்லை. வரலாறு சொல்வதை பாருங்கள். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் 8:4. இவர்கள் இந்த எதிர்ப்பை ஒரு சந்தர்ப்பமாக, சவாலாக எடுத்துக்கொண்டார்கள். ஐரோப்பா கண்டத்திற்கும் சுவிசேஷம் நுழைந்தது. இது பிசாசினால் வந்தது என்று அவனை அதட்டி கொண்டிருக்கவில்லை. தங்களுடைய விசுவாசத்தினாலே தேவ வைராக்கியத்தை காட்டினார்கள். இதை நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டார்கள். இப்படி சிதறி போனவர்கள் ஒருவன் தான் பிலிப்பு. சமாரியா பட்டணத்தில் சபைகள் நிறுவப்பட காரணமாயிருந்தவன். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் காணலாம். சபைகள் ஐரோப்பா, ஆசியா கண்டங்களில் பெருகிற்று. ஆப்பிரிக்காவிற்கும் சுவிசேஷம் எடுத்து செல்லப்பட்டது. எதனாலே? சிதறடிக்கப்பட்டதினால். எதிர்ப்புகள், சவால்கள், துன்பங்கள் இவைகளை கன்ஸ்ட்ரக்டிவாக மாற்றினால் விசுவாசிகள் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை நினைவு கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அப்படித்தான் கிறிஸ்துவர்கள் என்றாலே எதிர்த்து பேச மாட்டார்கள், வாயில்லாத பூச்சி என்று வாரி இறைக்கப்படும் சவால்கள் உண்டு. நாம் மருளக்கூடாது, பயப்படக்கூடாது, பின்வாங்கி போகக்கூடாது. இதில் நமக்கு என்ன சான்ஸ் இருக்கிறது, சந்தர்ப்பம் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். பொறுமையை காட்டக்கூடிய தருணம் என்றால் அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக பொறுமையை காட்டி விசுவாசத்தில் நிலைத்திருந்து அதை வெற்றியாக்கி கொள்ள வேண்டும். இதைத்தான் தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையை நன்மையினால் வெல்லுதல். அந்த எதிர்ப்புகளுக்குள்ளும் சவால்களுக்குள்ளும் நம்முடைய வெற்றி மறைந்திருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். நம் பலம் ஒன்றுமில்லை, தேவ பலன் கொண்டு அதை மேற்கொண்டு அதை வெற்றியாக சுதந்திரத்துக் கொள்ளலாம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் பெலிஸ்தீன் ஆகிய கோலியாத் இஸ்ரவேல் தேவனை நிந்தித்து இஸ்ரவேல் படையை நோக்கி ஒத்தைக்கு ஒத்தை வாங்கடா என்று சவால் விட்டான். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 8-9. அவருடைய தோற்றத்தை பார்த்து இஸ்ரவேல் படை மருண்டு விட்டது, இன்க்ளூடிங் ராஜாவாகிய சவுல். அண்ணன்மார்களை சுக செய்தியை அறிய வந்த தாவீது சின்னவன், போர் பயிற்சி இல்லை, கையில் ஆயுதமும் இல்லை, இதுவரை அந்த மாதிரி போரையும் பார்த்ததும் இல்லை. இதை சவாலாக ஏற்றுக்கொண்டான். கோலியாத் ராட்சசனை தோல்வியுற்றவனாக வீழ்த்தப்பட்டவனாகத்தான் பார்த்தான் தாவீது. அவருடைய உருவத்தை பார்த்து இவன் பயப்படவில்லை. இவனுடைய மனக்கண்களிலே அவன் தோல்வியுற்றவனாக தாவீது பார்த்தான். சின்ன பையன், அதையே பேசினான். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45-47 வரை தயவு செய்து படியுங்கள், உற்சாகம் பிறக்கும். கோலியாத்தை வீழ்த்தப்பட்டவனாக மனக்கண்களில் கண்டான், அதையே பேசினான், அப்படியே வெற்றி கண்டான். நம்முடைய வெற்றி வாழ்வை நிர்ணயிப்பது நாம் தான். நம்மை தேவன் கிறிஸ்துவுக்கு பூர்ணராகத்தான் பார்க்கிறார், அதாவது வெற்றியாளர்களாக பார்க்கிறார். அப்படியே தான் நாம் பார்க்க வேண்டும், பேச வேண்டும், தேவ துணை கொண்டு சவால்களை மேற்கொள்ள வேண்டும். காலையில் எழும்பும் போதே ஒரு சவால். ஆம், தூக்கத்தை விட்டு டக்கென்று எழும்புவது. அதிகாலை எழும்புவேன், தூக்கத்தை ஜெயிப்பேன், தேவனை தேடுவேன், புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வேன். சிந்தியுங்கள், பேசுங்கள், செயல்படுத்துங்கள். அவசரமில்லாமல் வேலைக்கு புறப்படுவது சவால்தான். ரோடில் டிராஃபிக் ஜாம், இங்கே ஜெயிக்க பொறுமையை காட்ட வேண்டும். இதற்குத்தான் கொஞ்சம் நேரமே புறப்படுதல் வேண்டும். வேலை ஸ்தலத்தில் இரிட்டேட் பண்ணுவதற்கே, உரசி பார்ப்பதற்கே 2 ஆட்களை தேவன் வைத்திருப்பார். அதையும் சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐயோ, இந்த பெரிய பிரச்சனை, வேறு ஆஃபீஸ் போகலான்னா அங்கே 4 பேரை வச்சிருப்பார். இதே முறைதான் வெற்றி கொள்ள வேண்டும். இதற்கு உதவுவது 2 கொரிந்தியர் 5:17 வசனம். நான் புதிய சிருஷ்டி, பழைய மனிதன் அல்ல. ரோமர் 12:2 நான் தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கிறேன், மறுரூபமாக்கி கொண்டிருக்கிறேன். என் ஆத்துமா மாறிக்கொண்டிருக்கிறது. நான் ஜெயிப்பேன். கோபமூட்டி என்னை கத்த வைத்து பின் இவர்களாம் கிறிஸ்தவர்களாம் என்று நிந்தையாய் பேச உங்களுக்கு இடமளிக்க மாட்டேன்.
எனக்காக என் தேவன் பேசுவார், வழக்காடுவார் என்ற விசுவாச நிலையிலிருந்து ஜெயிப்பேன் என்றும் பொறுமையோடு என் ஆத்துமாவை காத்துக்கொள்வேன் என்றும் உங்களுக்குள்ளேயே பேசி ஒவ்வொன்றாய் ஜெபித்து வாருங்கள், ஜெயித்து வாருங்கள். சின்ன சின்ன சவால்களை மேற்கொள்ள பழகிவிட்டால் புன் கோலியாத்து போன்றது உங்களுக்கு மிகவும் எளிது, அற்பமாய் போய்விடும். எப்போதும் தேவகரம், தேவ பெலன், தயவு உங்கள் மேல் இருப்பதை நம்புங்கள். பிலிப்பியர் 4:13 அடிக்கடி வாய்விட்டு சொல்லுங்கள். சிங்காசனம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஜெபிக்கலாம். தகப்பனே, எதிர்ப்படும் ஒவ்வொன்றிலும் உள்ளே மறைந்திருக்கும் வெற்றியை காண கற்றுக்கொண்டோம். இயேசுவோடு பாடுபட்டால் அவரோடு ஆளுகையும் செய்யலாம் என்பதை கற்றோம். எதிர்வரும் சவால்களை வெற்றி படிகள்.